அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீதா. நான் கல்லூரி முடித்துவிட்டு ஒரு தனியார் பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றுகிறேன். எவ்வளவோ வேலைகள் இருந்தும் ஆசிரியர் வேலைதான் மிகவும் பிடித்திருந்தது. சிறு வயதிலிருந்தே எனக்கு அதில் மேல் ஒரு ஆசையும் கூட. அந்த பள்ளியில் சில ஏழை பிள்ளைகளும் படித்து வந்தனர். சில சமயம் அவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படும் பொழுது எனது மொத்த சம்பளத்தையும் கொடுத்து உதவியும் செய்து வந்தேன். எனக்கு பணம் ஒரு விஷயம் இல்லை. ஏனென்றால் எனது அப்பா சொந்தமாக வியாபாரம் செய்து வருகிறார். அதில் எங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் இருந்து வந்தது. சமயத்தில் தேவைப்படும் பொழுது அப்பாவும் பணம் கொடுத்து உதவி செய்வார். ஏனென்றால் உதவி செய்யும் குணமே என் அப்பா எனக்கு கற்றுத்தந்ததுதான். எனக்கு ஒரு அண்ணனும் உள்ளார். நாங்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுதே அம்மா இறந்து விட்டார். அதன் பிறகு அப்பா தான் எங்களை நல்லபடியாக பார்த்தும் கொண்டார். அண்ணனை விட என் மேல்தான் அதிக பாசமாகவும் இருந்தார். அண்ணன் அப்பாவுடன் வியாபாரத்தை கவனித்து வருகிறார். எனக்கு திருமண வயது வந்ததால் திருமணத்திற்காக மாப்பிள்ளை தேடத் தொடங்கினார்கள். நான் அவரிடம், எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம், இன்னும் 2 வருடங்கள் கழித்து திருமணம் செய்து கொள்கிறேன், இப்பொழுது அண்ணனுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்றேன். அப்பாவும் அதற்கு சம்மதித்தார். காரணம், இதுவரை நான் சொன்ன எதையுமே அப்பா மறுத்ததில்லை. அவ்வளவு நம்பிக்கை என் மேல். அண்ணனுக்கு ஒரு பணக்கார இடத்தில் பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்தார் அப்பா. நானும் சந்தோஷம் அடைந்தேன். காரணம், அண்ணி எனக்கு நல்ல தோழியாக இருப்பார் என்று. ஆனால் சில நாட்களிலேயே புரிந்து போனது நான் நினைத்தது மிக பெரும் தவறு என்று. அண்ணி வீட்டு வேலைகள் என்று எதையுமே கவனிப்பது இல்லை. மாறாக தன் அறையை விட்டும் வெளியே வருவதும் இல்லை. எப்பொழுதுமே அறையில் தன்னை அலங்கரித்துக் கொள்வதிலேயே ஆர்வமாக இருந்தார். இது அப்பாவிற்கு பிடிக்கவில்லை. சில சமயம் அப்பாவும் பொறுமையாக சொல்லியும் பார்த்தார். ஆனால் அண்ணியோ அதையெல்லாம் கண்டு கொள்வதும் இல்லை. இதை பற்றி அண்ணனிடம் சொன்னால் கூட அவனும் அவர்கள் வீட்டில் அப்படிதான் இருந்துள்ளால், போக போக சரியாகிவிடும் என்பான். ஆனால் எதுவுமே சரியாகவில்லை. மாறாக அண்ணனிடம் சொல்லிக் கொடுத்து வியாபார விஷயத்திலும் தலையிட ஆரம்பித்தார் அண்ணி. இது அப்பாவிற்கு சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. இதனால் வீட்டில் சிறு சிறு சண்டைகள் வந்தது. அப்போதெல்லாம் அண்ணன் அண்ணிக்கு சாதகமாக பேசி அப்பாவுடன் சண்டையிடவும் ஆரம்பித்தான். நானும் இதெல்லாம் தவறு என்பது போல அண்ணனிடமும் சொல்லி பார்த்தேன். ஆனால் எதையுமே அவன் கேட்பதாக இல்லை. முழுமையாக அண்ணனை தன் கட்டுக்குள் வைத்திருந்தாள் அண்ணி. ஒரு நாள் நடந்த வாக்குவாதத்தில் அப்பா அண்ணியை கோபமாக பேச, இதை பொறுத்து கொள்ள முடியாத அண்ணன் அப்பாவை பிடித்து கீழே தள்ள அப்பா மிகவும் மனமுடைந்து போனார். இதையே யோசித்து யோசித்து சிறிது நாட்களிலேயே உடல்நிலை சரியில்லாமல் போக சில மாதங்களிலேயே அப்பா இறந்தும் போனார். அப்பாவின் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவரின் நினைவுகள் என்னை வாட்டி வதைத்தது. இருந்தாலும் வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்பா இறந்த சில நாட்களிலேயே அண்ணியின் பிறந்த நாள் என்று அவரது தோழிகள் வீட்டிற்கு வந்து ஆட்டமும் பாட்டமுமாக இருந்தனர். இதை பார்த்து கொண்டு என்னால் சாதாரணமாக இருக்க முடியவில்லை. நானும் கோபமாகச் சென்று அண்ணியிடம், அண்ணி, இப்பொழுதுதான் அப்பா இறந்து சில நாட்கள் ஆகிறது, அதற்குள்ளாகவே இப்படி செய்கிறீர்களே என கோபமாக கேட்டேன்.
அண்ணியின் தோழிகளும் முன்னால் அப்படி நான் கேட்டது அவருக்கு பிடிக்கவில்லை. அவர் அப்பாவை பற்றி தரக்குறைவாக பேச ஆரம்பித்தார். எனக்கும் கோபம் வந்து அண்ணியின் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டேன். இதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அண்ணன் அலுவலகத்திலிருந்து வந்து உடனே என்னை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக சொல்லிக் கொடுத்து அண்ணனை கோபப்படவும் வைத்தார். அவரின் பேச்சை கேட்ட அவனும் என்னை மூர்க்கத்தனமாக அடிக்கத் தொடங்கினான். நானும் அவனுக்கு புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அவன் எதையுமே கேட்கும் மனநிலையில் இல்லை. அதிலிருந்து 2 நாட்களிலேயே உனக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்துள்ளோம், இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் என்றான். நானும் அவனிடம் திருமணம் வேண்டாம் என்று எவ்வளவோ தடுத்தும் பார்த்தேன். ஆனால் அவனோ எதையே கேட்கும் மனநிலையில் இல்லை. உன்னையும் அண்ணியையும் ஒரே வீட்டில் வைத்துக்கொண்டு என்னால் சமாளிக்க முடியாது, தயவு செய்து நீ திருமணம் செய்து கொண்டு சென்று விடு என்றான். எனக்கு அப்போதிலிருந்த மனநிலையில் அண்ணியை பார்ப்பதற்கோ பிடிக்கவில்லை. நானும் அரை மனதாக திருமணம் செய்து கொண்டாலாவது நிம்மதியாக இருந்து விடலாம் என்று முடிவெடுத்து அமைதியாக இருந்துவிட்டேன். ஒரு வாரத்தில் திருமணமும் எளிமையாக நடந்து முடிந்தது. என் மாமியார் வீட்டில் மாமியார் மற்றும் கணவனின் தம்பி மட்டுமே இருந்தனர். கணவர் வீட்டில் எங்கள் அளவிற்கு வசதி இல்லை. அன்றாடம் வேலை செய்தால்தான் உணவு என்ற நிலைமைதான் இருந்தனர். எனக்கு அப்பொழுது அப்பாவின் ஞாபகம்தான் வந்தது. ஏனென்றால் இதே போல வீட்டில் எந்த நிலையிலும் அப்பா என்னை திருமணம் செய்து கொடுத்திருக்க மாட்டார். ஆரம்பத்தில் மாமியாரும் கணவரும் நல்லபடியாக நடந்தும் கொண்டனர். ஆனால் போக போக அவர்களின் பேச்சில் வித்தியாசம் தென்பட ஆரம்பித்தது. சில நாட்கள் கழித்து என்னை அழைத்த மாமியார், பாரம்மா, உனது அண்ணி வரதட்சணையாக பணமும் நகையும் தருவதாக கூறியிருந்தார். ஆனால் இதுவரை எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அந்த பணம் கிடைத்தால் உனது கணவனுக்கு ஏதாவது தொழில் தொடங்குவதற்கு ஏற்பாடு செய்யலாம் என்று கூறினார். அவர் சொல்வது சரியாக தான் பட்டது. நானும் அதை பற்றி அண்ணனிடம் சென்று விசாரிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவரும் நாங்கள் அப்படி எதுவும் தருவதாக கூறவில்லை. இருந்தாலும் என்னால் முடிந்த உதவிகளை செய்கிறேன். ஆனால் இப்பொழுது இல்லை, தொழில் கொஞ்சம் மந்தமாக உள்ளது, பிறகு பார்க்கலாம் என்று கூறிவிட்டான். நானும் இது பற்றி மாமியாரிடம் கூற அவரும் ஒரு சற்று அமைதியானார். சில மாதங்கள் வரை நல்லபடியாக சென்றது. பிறகு கணவரின் தம்பிக்கு பணக்கார இடத்திலிருந்து சம்பந்தம் வரவே அவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர். திருமணமான சில நாட்களிலேயே சின்ன மருமகளை மாமியாருக்கு மிகவும் பிடித்து போனது. ஏனென்றால் அளவுக்கு அதிகமாகவே வரதட்சணை கொடுத்து வந்திருந்தாள். இது குறித்து என்னையும் ஏளனமாக பேசியும் வந்தார். ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாத நானும் மறுபடியும் அண்ணனிடம் சென்று விசாரிக்க, அண்ணன் இந்த முறை கோபப்பட்டு, உனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கே தொழிலில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, என்னை அடிக்கடி தொந்தரவு செய்யாதே என்றார். இதை அறிந்த மாமியாரும் என்மேல் இன்னும் கோபப்பட ஆரம்பித்தார். என் கணவனிடமும் என்னை பற்றி சொல்லிக் கொடுத்து அவரையும் எனக்கு எதிராக சண்டை போட வைத்தார். இப்படியே 2 வருடங்கள் கடந்துவிட்டது. இதுவரை எனக்கு குழந்தை எதுவும் உண்டாகவில்லை. கரு உண்டானால் கூட சில நாட்கள் கூட தங்காது. என் மாமியாரும் வரதட்சணைகளால் கொடுமை செய்ய ஆரம்பித்தார். குழந்தை இல்லாததை பற்றியும் வரதட்சணையாக எதுவும் தரவில்லை என்பதை பற்றியும் மனம் நோகும்படி பேசியும் வந்தார். முன்பெல்லாம் கணவர் கொஞ்சமாவது என் மேல் அக்கறையாக இருப்பார். ஆனால் இப்போதெல்லாம் அவரும் என்னிடம் எடுத்தெறிந்து பேச ஆரம்பித்தார். இதுதான் என் மனதிற்கு கஷ்டமாக இருந்தது.
திருமணம் செய்து வந்த கணவனின் தம்பி மனைவியும் கிட்டத்தட்ட என் அண்ணியின் குணத்தில் ஒத்திருந்தாள். அவளின் பெயர் திவ்யா. சில மாதங்களிலேயே மாமியாரை கைக்குள் வைத்துக்கொண்டு என்னையும் ஏளனமாக பேச ஆரம்பித்தாள். இருவருமாக சேர்ந்து வீட்டு வேலைகள் அனைத்தையுமே என்னையே செய்ய வைத்தனர். இப்படியே என் திருமண வாழ்க்கை 10 வருடத்தை கடந்துவிட்டது. பேருக்காக மட்டுமே அந்த வீட்டில் மூத்த மருமகளாக இருந்தேன். உண்மையில் நான் ஒரு வேலைக்காரியைப் போலவே நடத்தப்பட்டேன். திவ்யாவுக்கும் 2 குழந்தைகள் ஆகிவிட்டது. கணவர் இப்போதெல்லாம் என்னுடன் பேசுவதை நிறுத்தியும் விட்டார். அவரின் ஆசைகளை தீர்ப்பதற்காக மட்டுமே என்னை பயன்படுத்தியும் கொண்டார். மாமியாருக்கும் முன்பை விட அதிகமாக பணத்தாசை பிடித்து கொண்டது. ஒரு நாள் மாமியாரும் திவ்யாவும் பேசிக் கொண்டிருப்பதை கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போது திவ்யா மாமியாரிடம் எனது விதவையான அக்காவை என் கணவருக்கு திருமணம் செய்து வைத்தால் என்ன என்பது போல யோசனை சொல்லிக் கொண்டு இருந்தாள். இதை கேட்ட மாமியாரும் சந்தோஷம் அடைந்தார். ஏனென்றால் வரதட்சணையாக நிறைய பணம் கிடைக்கும் என்று நினைத்தார். மாமியாரும் திவ்யாவிடம், நீ திருமணத்திற்கான ஏற்பாடை கவனித்துக்கொள், என் மூத்த மகனிடம் சொல்லி அவளை விவாகரத்து செய்துவிடலாம் என்றார். இதை கேட்ட எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளவு நாள் இவர்கள் செய்த கொடுமைகளை தாங்கிக் கொண்டேன். காரணம் எனது குடும்பம் என்று நினைத்தேன். சொன்னது போலவே மாமியாரும் என் கணவரை தனியாக அழைத்து வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தார். பின்பு கணவரும் என்னிடம் வந்து, நான் அம்மா சொன்னது போல திவ்யாவின் அக்காவை தான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இதனால் எனக்கும் வரதட்சணையாக கொஞ்சம் பணம் கிடைக்கும். அதை வைத்து வியாபாரம் செய்து கொள்வேன். என் அம்மா சொல்வதுதான் எனக்கு சரியாக படுகிறது. உன்னை திருமணம் செய்து கொண்டு எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இனிமேல் எனக்கு நீ வேண்டாம். உனக்கு விவாகரத்து தந்து விடுகிறேன். நீ இங்கிருந்து சென்று விடு என்று கூறினார். இதை கேட்ட நானும் அழுது கொண்டே அவரை சமாதானம் செய்ய முயற்சியும் செய்தேன். ஆனால் நான் சொல்லும் எதையுமே அவர் கேட்பதாக தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் கணவரிடம் விவாகரத்து தர முடியாது என்று கூறியுமிட்டேன். அவர் கோபத்தில் கன்னத்தில் அறைந்துவிட்டு சென்றார். விவாகரத்து தர மறுத்ததால் வீட்டிலுள்ள அனைவருமே என் மேல் கோபப்பட தொடங்கினார்கள். மாமியாரும் திவ்யாவும் என்னை குறித்து அதிகமாக சிந்திக்கவும் ஆரம்பித்தனர். எப்படியும் இவளை வீட்டை விட்டு துரத்திவிட வேண்டும் என்று. ஆனால் நான் தான் பிடிவாதமாக அங்கே இருந்து விட்டேன். இதனால் முன்பை விட அதிகமாக கொடுமை செய்ய ஆரம்பித்தனர். எனக்கும் என் வாழ்க்கையை நினைத்து மனவேதனையாகவும் உடல் வேதனையாகவும் இருந்தது. முன்பு போல என்னால் எந்த வேலையும் சரிவர செய்யவும் முடியவில்லை. எப்பொழுதும் உடலும் மனமும் சோர்வாக இருந்தது. நாளுக்கு நாள் என் உடலும் மோசமடைந்து வந்தது. ஒரு நாள் காய்கறி வாங்குவதற்காக வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் உள்ள கடைக்கு சென்றேன். போகும் பொழுதே மயக்கம் வந்து ரோட்டில் சரிந்து விழுந்து விட்டேன். இதை கவனித்த சிலர் பதறிப்போய் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். எனது வீட்டிற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மருத்துவமனையில் கண் விழித்து பார்க்க அருகே மருத்துவர் அமர்ந்திருந்தார். அவரிடம் நான் எனக்கு என்ன ஆனது என்று விசாரிக்க ஆரம்பித்தேன். அவரும் என்னிடம், நீங்கள் 3 நாட்களாக மயக்கத்தில் தான் உள்ளீர்கள், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், சிறிது நேரம் கழித்து வருகிறேன், பிறகு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன் என்று கூறினார். நானும் சரி என்று தலையாட்டினேன். என் அருகே என் குடும்பத்தார் யாரையுமே காணவும் இல்லை. ஒரு சிறிது நேரத்திலேயே வந்த மருத்துவர் அவருடன் காவல்துறையை சேர்ந்த சிலரையும் கூட்டி வந்தார். அதை பார்த்து நானும் சிறிதாக பதட்டமடைந்தேன்.
பிறகு மருத்துவரிடம் பேச ஆரம்பித்தார். உங்களுக்கு தானாக உடல்நிலை சரியாமல் போகவில்லை. யாரோ வேண்டுமென்றே சிறிது சிறிதாக கொல்லக்கூடிய விஷத்தை சில தினங்களாகவே உங்களுக்கு உணவில் கலந்து கொடுத்துள்ளனர். எனக்கும் இது புரியாமல் தான் இருந்தது. உங்களை மருத்துவமனையில் சேர்த்த மறுநாள் உங்கள் மாமியாரும் திவ்யா என்ற பெண்ணும் என்னை சந்திக்க வந்தனர். அவர்கள் என்னிடம் உங்களை வீட்டிற்கு அழைத்துச் சென்று பார்த்து கொள்வதாகவும் கூறினர். நீங்கள் அப்போதிருந்த நிலையில் வீட்டிற்கு சென்றிருந்தால் உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். நானும் அவர்களிடம் திட்டவட்டமாக வீட்டிற்கு அனுப்ப முடியாது என்று மறுத்துவிட்டேன். அவர்கள் பேசியதிலிருந்தே அவர்கள் மேல் எனக்கு சிறிதாக சந்தேகமும் ஏற்பட்டது. சிறிது நேரம் கழித்து மீண்டும் என்னிடம் வந்த அவர்கள், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறோம், அவரை எங்களுடன் அனுப்பி வைத்து விடுங்கள் என்றனர். நானும் உண்மையை கண்டறிய அவர்களிடம் விருப்பத்திற்கு சம்மதிப்பதைப் போல நடித்தேன். பின்பு அவர்களிடம் ஏன் எதற்கு என்று விசாரிக்க அவர்களும் நான் பணம் வாங்க சம்மதித்ததால் சகஜமாக பேசவும் தொடங்கினர். உங்களுக்கு சாப்பாட்டில் வைத்ததை பகிர்ந்தும் கொண்டனர். இதை நானும் அவர்களுக்கு தெரியாமல் எனது தொலைபேசியில் படம் பிடித்து வைத்தும் கொண்டேன். நானும் காவல்துறைக்கு தகவலை தெரிவிக்க அவர்களும் உங்கள் வீட்டில் உள்ள அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் உங்களுக்கு நடக்கும் கொடுமைகளை பற்றியும் தெரிவித்தனர். இப்பொழுது திவ்யாவும் உங்கள் மாமியாரும் காவல்துறை கண்காணிப்பில் தான் உள்ளனர். உங்களின் வாக்குமூலத்திற்காக தான் நீங்கள் கண் விழிக்கும் வரை காத்திருக்கின்றோம். உங்களுக்கு நடந்த கொடுமைகளை பற்றி காவல்துறையிடம் தைரியமாக எடுத்துச் சொல்லுங்கள். பிறகு அனைத்தையுமே அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்றார் மருத்துவர். மருத்துவர் கூறியதை கேட்டதும் நான் அதிர்ந்து போனேன். விவாகரத்து தர மறுத்ததால் விஷத்தை வைத்து கொல்ல துணிந்து விட்டார்களே என்பதை நினைத்து கோபமாக தான் வந்தது. நானும் பயப்படாமல் ஆரம்பத்திலிருந்து என்ன நடந்ததோ அனைத்து உண்மைகளையும் காவல்துறையிடம் தெரிவித்தேன். அவர்களும் என் கணவர் உட்பட குடும்பத்திலுள்ள அனைவருமே சிறையில் அடைத்தனர். வழக்கும் ஆதாரங்கள் சரியாக இருந்ததால் சில நாட்களிலேயே 10 ஆண்டுகள் வரை சிறை என தீர்ப்பளிக்கவும் பட்டது. அதுவரை நான் மருத்துவமனையில் தான் இருந்தேன். எனக்கு நியாயம் கிடைத்ததில் மகிழ்ச்சி தான். அதற்கு காரணமும் அந்த மருத்துவர்தான். அவர்தான் எனக்கு அடிக்கடி ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்து வந்தார். ஒரு நாள் மருத்துவரை சந்தித்த நான் அவருக்கு நன்றி கூறினேன். என்னை பார்த்து அவர் சிரிக்க ஆரம்பித்தார். அக்கா, இது என் கடமை என்றார். நானும் ஒன்றும் புரியாமல் அவரையே பார்த்திருந்தேன். பிறகு அவராகவே பேசத் தொடங்கினார். அக்கா, என்னை யார் என்று தெரிகிறதா என்று கேட்க நானும் சற்று நேரம் கவனித்துவிட்டு தெரியாது என்று பதிலளித்தேன். பிறகு அவர், அக்கா, நான் 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது எனக்காக நீங்கள் இரண்டு மூன்று தடவை பள்ளி கட்டணத்தை செலுத்தி உள்ளீர்கள். சொல்லப்போனால் நான் மருத்துவராக இருக்கும் முக்கியமான காரணமே நீங்கள்தான். நீங்கள் மட்டும் அன்று எனக்கு பணம் கொடுக்காமல் இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்கும். உங்களை சந்தித்து நன்றி சொல்ல வேண்டுமென்று பலமுறை தேடினேன். ஆனால் உங்களை பற்றி எந்த விவரமும் எனக்கு தெரியவில்லை. உங்களை இந்த நிலைமையில் பார்ப்பேன் என்று நான் சிறிதும் நினைக்கவில்லை.
சொல்லப்போனால் நான் மருத்துவராக வேண்டும் என்று நினைத்ததே உங்களைப் போல நல்ல உள்ளங்களை பார்த்துதான். நான் நினைத்தது போலவே கடவுளும் என்னை மருத்துவராக்கிவிட்டார். அதற்கு தான் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று கண்கலங்கி கூறினார். மருத்துவர் கூறியதை கேட்டதும் எனக்கும் சற்று ஞாபகம் வந்தது. நானும் சிறிதாக கண்கலங்கி அவரை பெருமையுடன் பார்த்து நின்றேன். பிறகு என்னிடம் மருத்துவர், அக்கா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் என்னால் முடிந்த அளவிற்கு 10-15 ஏழை பிள்ளைகளை படிக்க வைத்து சிறிய ஆசிரமம் போல நடத்தி வருகிறேன். அவர்களுக்கு உங்களால் முடிந்தால் எனக்கு சொல்லிக் கொடுத்ததைப் போல பாடம் சொல்லி தர முடியுமா என்றார். இதை கேட்ட நானும் மருத்துவரை கட்டிப்பிடித்து சரி என்று சம்மதித்தேன். சில நாட்களிலேயே மருத்துவர் நடத்தும் ஆசிரமத்திற்கு வந்துவிட்டேன். அங்குள்ள பிள்ளைகள் அனைத்தையுமே எனது சொந்த பிள்ளைகளைப் போலவே பார்த்தும் கொண்டேன். எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்று கவலைப்பட்ட நான் பல பிள்ளைகளை கொடுத்த கடவுளுக்கு நன்றியும் சொன்னேன். சிறிது நாட்கள் கழித்து யதார்த்தமாக என் அப்பாவின் நண்பரை சந்திக்கவும் நேர்ந்தது. அவர் அப்பாவின் வக்கீலாகவும் இருந்தார். அவர் என்னிடம், உனது அப்பா இறக்கும் முன்பு உனக்கான சில சொத்துக்களையும் விட்டு சென்றுள்ளார். இது உன் அண்ணனுக்கும் தெரியும். அது உனக்கு கிடைத்ததா என கேட்க எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, அண்ணனும் அண்ணியும் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று. நானும் அவரிடம் அனைத்து விவரங்களையும் கூறினேன். பிறகு அவரும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எனக்கு சேர வேண்டிய அனைத்து சொத்துக்களையும் என்னிடமே ஒப்படைத்தார். நானும் அவை அனைத்தையுமே வாங்கி இப்பொழுது இன்னும் அதிகமாக நான் இருந்த ஆசிரமத்தை குழந்தைகளை சேர்த்து படிக்க வைத்தேன். அதற்கு அப்பாவின் சொத்துக்கான பெரும் உதவியாக இருந்தது. இவ்வளவு நாள் கஷ்டத்தை கொடுத்த கடவுள் இப்பொழுது எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். நானும் புரிந்து கொண்டேன் எனது சந்தோஷம் இதில்தான் உள்ளது என்பதை.